India was the unshakable economic empire of the world, the mighty economic empire. உலக பொருளாதாரத்துல இங்க நிறைய பிபிஏ எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, சொல்றேன், முப்பத்தி மூணு பெர்சென்ட் இந்தியாவோட பங்களிப்பு, followed by China twenty eight percent. இந்தியாவும் சீனாவும் மாத்திரமே அறுபத்தோரு சதவீதம் உலக பொருளாதாரத்தை கோலோச்சிய காலம். அப்போ இருந்த இங்கிலாந்து அமெரிக்கா எல்லாம் ஒரு சதவீதம் தான் ஜிடிபி. இது எயிட்டீன் செஞ்சுரியில. அதுல இருந்து எங்க இருந்து எங்க மாறிட்டோம். ஆங்கில ஆட்சி காலனி ஆதிக்கத்தின் போது நம்ம நாட்டுல உணவு பஞ்சம் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேய வெள்ளக்கார ஆட்சியில நமது நாட்டுல பாரம்பரியமாக இருந்த பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டன. ஆங்கில ஆட்சியின் போது நமது கிராம மக்களின் பொறுப்பில் இருந்த நீர்வள ஆதாரங்கள், நீர்நிலைகள், ஏரி, குளம், கம்மாய் எல்லாம் அரசுமயமாக்கப்பட்டது. உள்ளூர் ஆதாரங்களிலிருந்து, வளங்களிலிருந்து உள்ளூர் மக்கள் பிரிக்கப்பட்டாங்க. இப்படி எல்லாவற்றிலும் இந்த நாட்டில் ஒரு காலனி ஆதிக்க நடைமுறை தொடர்ந்ததன் விளைவுதான் நாம ஏழ்மை அடைந்தோம், வறுமைப்பட்டோம். அதற்கு முன்னால we were never beggars in the history. நம்ம ஒன்றும் பிச்சை எடுக்கிற நாடு இல்லை, இந்த உலகத்தை பிச்சை எடுத்த நாடு நம்ம நாடு. அவ்வளவு பேர் விரும்பி வந்த ஒரு தேசம் பாருங்க. நாம் ஏதாவது ஒன்றுக்கு இந்த வாழ்நாள் முழுக்க நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லலாம், நாம் வாழ்நாள் முழுக்க பெருமையாக இருக்கலாம் என்றால் இந்த ஜென்மத்தில் கடவுள் என்னை ஒரு இந்தியனாக பிறக்க வைத்திருக்கிறானே, அதற்கு நாம பெருமை. அதிலும் கூடுதல் பெருமையாக எப்போது இருக்கலாம்? அதிலும் என்னை ஒரு தமிழனாக பிறக்க வைத்திருக்கிறானே, அதற்கு கூடுதல் பெருமையோடு இருக்கலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தேசத்துல நாம பிறந்திருக்கோம். எப்ப இங்க காலரை தூக்கி விட்டுங்கிறது தான் இருக்கே தவிர கழுத்தை குனிந்து கொள்வதற்கு நீ இந்தியன் என்பதனால எந்த ஒரு அவமானமும் தலை குனிவும் கிடையாது. இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள் உலகம் எல்லாம் போய் மன்னிப்பு கேட்கிறாங்க. ஜப்பான் நாடு நான் இரண்டாம் உலக போர்ல பல கொடுமைகள் செஞ்சிட்டோம், பல தேசிய இனங்களை அழிச்சிட்டோம், வன்முறைக்கு காரணமாக ஜப்பான் எல்லா நாடும் மன்னிப்பு கேட்குது. ஜெர்மனி மன்னிப்பு கேட்குது. ஹிட்லர் காலத்துல நாங்க ஆறு லட்சம் யூதர்களை கொன்று குவித்து விட்டோம்னு பல உலக அரங்குகள் அந்த நாடு மன்னிப்பு கேட்குது. பல நாடுகளை சொல்ல முடியும். அமெரிக்கா மன்னிப்பு கேட்ட உதாரணம் உண்டு. உலகத்தில் எந்த நாட்டிடமும் மண்டி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்காத ஒரு தேசம் இந்தியா தான். நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உலகத்துல பல நாடுகள் இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய துரோகத்தை நமக்கு செஞ்சிருக்காங்க. அதை பத்தி பின்னால விரிவா பேசுறோம்.